அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்தியன் பாலிட்டியில் நெருக்கடி நிலை பிரகடனம் எப்பொழுது அமல்படுத்துகிறாங்க, எப்படி அமல்படுத்துகிறாங்க, அதில் நமக்கு எந்த மாதிரியான வினாக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னும், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் எந்த வினாலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நெருக்கடி நிலை பிரகடனம், அவசர நிலை பிரகடனம் சரத்து 352லேருந்து 360 வரை இருக்குது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா மூன்று வகையான நெருக்கடி நிலைகள் உள்ளன. ஒன்று, தேசிய நெருக்கடி நிலை சரத்து 352. ரெண்டு, மாநில நெருக்கடி நிலை சரத்து 356. நிதி நெருக்கடி நிலை சரத்து 360. பெரும்பாலும் இந்த பகுதியிலேருந்து ஒரு வினா வந்துடுது, அடிக்கடி கேட்கக்கூடிய வினாக்களாக இருக்குது. ப்ரீவியஸ் 10 வருஷத்துக்கு கொஸ்டின் பேப்பரை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும், குறைஞ்சது இதில் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதியாக இது இருக்குது. தேசிய நெருக்கடி நிலை எப்போ பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, போரினாலோ அல்லது வெளிநாட்டு ஆக்கிரமிப்பினாலோ அல்லது ஆயுத கிளர்ச்சியினாலோ இந்தியாவிற்கு நெருக்கடி நிலவுவதாக குடியரசுத் தலைவர் மனநிறைவு கொள்ளும்போது இந்தியா முழுமைக்கோ அல்லது ஏதாவது ஒரு பகுதிக்கோ குடியரசுத் தலைவர் தேசிய நெருக்கடி நிலையை பிறப்பிக்கலாம். ஆனால் கேபினட் அமைச்சரவை எழுத்து வடிவில் குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைக்க வேண்டும். ஆனால் இதற்கு பாராளுமன்றத்தில் ஒரு மாத காலத்திற்குள் ஒப்புதல் பெற வேண்டும். ஒப்புதல் பெறாவிட்டால் அடுத்த 6 மாதத்திற்கு தொடர்ந்து செயலில் இருக்கும். இதுவரை 3 முறை நெருக்கடி நிலை பிரகடனங்கள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக சீனப்போர் 1962லிருந்து 1968 வரையிலும், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு 1971 நடந்துச்சு. உள்நாட்டு அமைதி குலைவு காரணமாக 1975லேருந்து 77 வரை இந்த 3 நேரங்களில் நமக்கு நெருக்கடி நிலை பின்பற்றப்பட்டுள்ளது. நெருக்கடி நிலை பிரகடனத்தினால் ஏற்படும் விளைவுகள். நெருக்கடி நிலை செயல்பாட்டில் இருக்கும்போது மாநிலங்களுக்கு கட்டளையிடுவதற்கு யூனியன் நிர்வாகத்திற்கு அதிகாரம் உண்டு. நெருக்கடி நிலை பிரகடனம் செயல்பாட்டில் இருக்கும்போது மாநில பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் எந்த பொருள் குறித்தும் நாடாளுமன்றம் சட்டம் இயற்றலாம். சரத்து 19 கீழ் உத்தரவாதம் வழங்கப்பட்ட அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கலாம். நெருக்கடி நிலையின் போது மக்களவையின் ஆயுள் காலத்தை ஓராண்டுக்கு குடியரசுத் தலைவரால் நீட்டிக்கப்படலாம்.
நெருக்கடி நிலை பிரகடனத்தின் போது சரத்து 20, 21களில் குறிப்பிட்டுள்ள அடிப்படை உரிமைகள் தவிர மற்ற குடியரசுத் தலைவரால் நிறுத்தி வைக்கப்பட்டுவிடும். மாநில நெருக்கடி நிலை. சரத்து 356இன் படி மாநிலங்களில் அரசமைப்பு இயந்திரம் சரியாக செயல்படவில்லை என்று ஆளுநரிடமிருந்து ஒரு அறிக்கையை குடியரசுத் தலைவர் பெறும்போது அல்லது குடியரசுத் தலைவர் மனநிறைவு கொள்ளும்போது மாநிலத்தில் நெருக்கடி நிலையை பிறப்பிக்கலாம். சரத்து 356இல் உள்ளபடி ஒரு மத்திய அரசின் வழிகாட்டுதலை ஒரு மாநில அரசு பின்பற்றாத போதும் நெருக்கடி நிலையை குடியரசுத் தலைவர் பிறப்பிக்கலாம். ஆனால் இந்த பிரகடனம் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளாலும் 2 மாதங்களுக்குள் ஏற்கப்பட வேண்டும். அவ்வாறு ஏற்கப்பட்டால் 6 மாதங்களுக்கு செயலில் இருக்கும். பாராளுமன்றத்தின் ஒப்புதல்படி அடுத்தடுத்து நீடிக்கப்படுவதின் வாயிலாக 3 ஆண்டுகளுக்கு செயலில் இருக்கலாம். 1951ஆம் ஆண்டில் பஞ்சாப் மாநிலத்தில் இப்பிரகடனம் அமல்படுத்த தொடங்கி இதுவரை நூற்றுக்கணக்கான முறை இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதிகமான முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. நிதி நெருக்கடி நிலை. சரத்து 360இன் படி இந்தியாவிலோ அல்லது அதன் ஏதாவது ஒரு பகுதியிலோ நிதிநிலை நிலைப்புத்தன்மை அல்லது பொருளிருப்பு அச்சுறுத்தப்பட்டிருப்பதற்கான சூழ்நிலை எழுந்துள்ளதாக குடியரசுத் தலைவர் மனநிலை கொள்ளும்போது இப்பிரகடனத்தை பிறப்பிக்கலாம். அவ்வாறு பிறப்பிக்கப்பட்டால் பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் 2 மாத காலத்திற்குள் ஏற்கப்பட வேண்டும். இந்தியாவில் இப்பிரகடனம் இதுவரை பயன்படுத்தப்படவில்லை. நன்றி.